கரூரில் ஆம்னி பேருந்து முன்னால் சென்ற டிராக்டர் மற்றும் சுற்றுலா வேன் மோதி விபத்துக்குள்ளானதில் கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாக சென்ற ஆம்னி பேருந்து முன்னால் சென்ற டிராக்டர் மீது மோதிவிட்டு பின் சாலையின் மறுபுறம் சென்று எதிரே வந்த சுற்றுலா வேன் மீதும் பயங்கரமாக மோதியதாக கூறப்படுகிறது. இந்த கோர விபத்தில் சுற்றுலா வேனில் பயணித்த சிறுமி உள்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். ஆம்னி பேருந்திலும் சுற்றுலா வேனிலும் பயணித்த பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆம்னி பேருந்து அதிவேகமாக சென்றதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது.
இன்று காலை கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூரிலிருந்து நாகர்கோவில் சென்ற ஆம்னி பேருந்தும் டிராக்டர் ஒன்று மோதிய விபத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு நான்கு பேர் அதிலே மரணமடைந்திருக்கின்றார்கள். பத்தொன்பது பேர் கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். பதிமூன்று பேர் தனியார் மருத்துவமனையில் இப்பொழுது சிகிச்சை பெற்றிருக்கின்றார்கள். ஒருவர் மற்றொரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஒருவர் மதுரைக்கும் ஒருவர் பெங்களூருக்கும் உயர் சிகிச்சைக்காக மேல் சிகிச்சைகளுக்காக பரிந்துரை செய்யப்பட்டு அங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் நானும் சென்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மேயர் உள்ள எல்லா நிர்வாகிகளும் சென்று அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி மருத்துவமனை நிர்வாகத்திடம் நல்ல சிகிச்சை, தரமான சிகிச்சை விரைந்து வழங்க வேண்டும் என்று எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசும் மாண்பு முதலமைச்சரும் துணையாக இருப்பார்கள் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றோம். இன்னும் மேல் சிகிச்சை தேவை என்றாலும் செய்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்ற உறுதியும் அவர்கள் சொல்லியிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.